Indira serial July 25 நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ரிவ்யூவாக பார்த்துடலாங்க. இந்திரா கௌதம் கௌதம்னு கத்துறாங்க. அதுக்கப்புறம் கௌதம்க்கு மட்டும் இதை தெரிஞ்சது அப்படின்னு இந்திரா சொல்லி முடிக்கிறதுக்குள்ள அந்த லேடி வாயில பிளாஸ்டர் போட்டு ஒட்டிடுறாங்க. அதுக்கப்புறம் பலார்னு ஒரு அறை வச்சு காலையெல்லாம் கட்டிட்டு வான்னா வருவியா, அதை விட்டு 1008 கேள்வி கேட்டுட்டு இருக்க, இங்கே கிடந்து சாவு, இங்கே பாரு உன்னால இனி ஒன்றும் பண்ண முடியாது, டைட்டாக வாயில ஒட்டியிருக்க, தேவையில்லாம ட்ரை பண்ணி உடம்பு கெடுத்துக்காத, புரியுதா, வரட்டுமா பாயின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க அந்த லேடி. அந்த லேடி வெளியே வந்ததுமே தீபா கால் பண்ணி ஒர்க் டன் மேம், நீங்கள் சொன்ன மாதிரியே நான் எல்லாத்தையும் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்ல, இனி அவங்க தப்பிக்க முடியாதுல்ல அப்படின்னு தீபா கேட்க, அசையவே முடியாது மேம், நீங்கள் கவலையே படாதீங்க அப்படின்னு அந்த லேடி சொல்ல, உங்களுக்கு நான் பேமெண்ட் அனுப்புறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க தீபா. அதுக்கப்புறம் ஃபோனை கட் பண்ணிட்டு ராகினி கிட்ட ஒர்க்கை முடிச்சாச்சு மேம், நீங்கள் என்னமோ அந்த பொண்ணுக்கு அவ்வளோ பில்டப் கொடுத்தீங்க, ஏன் ஆளை பார்த்தீங்களா சுத்தமாக லாக் அவுட் பண்ணிட்டாங்க, வேலை முடிஞ்சது மேம் அப்படின்னு தீபா சொல்ல, ஒளிஞ்சா இந்திரா ஐஏஎஸ்ஆ ஐஏஎஸ் யார்கிட்ட அப்படின்னு ராகினி சொல்லிட்டு இருக்க, அப்பாடி எப்படியாவது எஸ்கேப் ஆயிடுவாளோன்னு பயந்துட்டே இருந்த, வாங்க நம்ம ரூமுக்கு போகலாம் அப்படின்னு ஹேமா சொல்லிட்டு இருக்க, இல்லை இருடி எக்ஸாம் ஆரம்பிக்கட்டும், அது வரைக்கும் நம்ம இங்கேயே நிற்போம் அப்படின்னு ராகினி சொல்ல, என்ன மேடம் இன்னும் சந்தேகமா, என் ஆள் போட்ட கட்டுக்கு எந்திரிக்க இன்னும் 4 நாள் ஆகும், நீங்க நிம்மதியா கிளம்புங்க அப்படின்னு தீபா சொல்ல, எக்ஸாம் ஆரம்பிக்கிற வரைக்கும் நாங்க இங்கே தான் இருக்க போறோம் அப்படின்னு ராகினி சொல்லிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் இந்திரா, கௌதம் நான் இங்க மாட்டிக்கிட்ட கௌதம், இப்ப நான் எப்படி எக்ஸாம் எழுத போறேன்னு தெரியலையே, இங்க நடக்கிறது யாருக்குமே தெரியாம எப்படி நான் தப்பிப்பேன், என்னை எப்படியாவது வந்து காப்பாத்து கௌதம், கடவுளே நான் இப்ப என்ன பண்ணுவேன் அப்படின்னு இந்திரா யோசிச்சுட்டு இருக்க, இன்னொரு பக்கம் கௌதமும் என்ன டைம் போயிட்டே இருக்கு, இன்னும் இந்திராவை காணுமே, எல்லாரும் முன்னாடியே வெரிஃபிகேஷன் முடிச்சிட்டாங்க போல இருக்கு, இவளை மட்டும் காணோம், இன்னும் 15 மினிட்ஸ் தான் இருக்கு, இன்னும் ஏன் இவ வரல அப்படின்னு கௌதம் யோசிச்சுட்டு இருக்க, இன்னொரு பக்கம் ஹேமா கௌதம் டென்ஷன் ஆகுறாரு போல இருக்கே அப்படின்னு சொல்ல, ஆகட்டும் ஆகட்டும், அவ எப்படியும் வரப்போறது இல்ல, அக்கா கிட்ட எப்படியும் பொய் சொல்லிட்டு தானே வந்திருக்கான், அவஸ்தைப்படட்டும் அப்படின்னு ராகினி சொல்லிட்டு இருக்க, இதுக்கு மேல வெயிட் பண்றது வேலைக்காகாது அப்படின்னு கௌதம் யோசிச்சுட்டு இருக்க, கரெக்டா அங்க ஒருத்தர் போயிட்டு இருக்காரு. அப்போ உடனே கூப்பிட்டு, ப்ரோ இங்க வெரிஃபிகேஷன் எங்க நடக்குது, நீங்க முடிச்சிட்டீங்களா அப்படின்னு கௌதம் கேட்க, வெரிஃபிகேஷனா அப்படியெல்லாம் இங்க ஒன்றும் இல்லையே அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருக்க, இப்பதான் ஒரு மேம் வந்து ஒரு ஸ்டூடெண்ட்டை வெரிஃபிகேஷன் நடக்குதுன்னு கூட்டிட்டு போனாங்க, அதான் கேட்கிறேன் என்னாச்சு அப்படின்னு கௌதம் கேட்க, என்ன ப்ரோ அதெல்லாம் முடிஞ்சுதானா ஹால் டிக்கெட்டே கொடுத்துருக்காங்க, அப்புறம் எதுக்கு தனியாக வெரிஃபிகேஷன் வேற, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது ப்ரோ அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருக்க, கன்ஃபார்மாவா ப்ரோ அப்படின்னு கௌதம் கேட்க, கன்ஃபார்ம் அப்படிங்கிறாங்க. நீங்க என்ன நம்மளனா வேற யாரையாச்சும் கேட்டு பாருங்க, அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து அவர் போயிடுறாரு. கரெக்டு தான், அப்பவே நம்ம சந்தேகப்பட்டது சரியாக தான் போச்சு, இப்போ இந்திராவை எங்கேன்னு போய் தேடுறது அப்படின்னு கௌதம் யோசிச்சுட்டு அப்படியே வெளியே போறாரு. நான் எக்ஸாமை மிஸ் பண்ணிடுவேன் போல இருக்கே, வெளியே வேற யாருமே இல்லை, நான் தட்டுறது யாருக்குமே கேட்கல போல, கௌதம் என்னை எப்படியாவது வந்து காப்பாத்திரு கௌதம், கௌதம் வா கௌதம், என்னை எப்படியாவது வந்து காப்பாத்து கௌதம், நான் எப்படியாச்சும் எக்ஸாம் எழுதணும், ப்ளீஸ் கௌதம் வா வந்து காப்பாத்து கௌதம் அப்படின்னு டோர் பக்கத்துல உட்காந்துட்டே தலையை வச்சு தட்டிட்டே யோசிச்சுட்டு இருக்காங்க இந்திரா. கௌதம் இந்திரா இந்திரான்னு சொல்லி கத்திக்கிட்டே இருக்காரு. எல்லா பக்கமும் பயங்கரமா தேடுறாரு. அதுக்கப்புறம் இந்திரா இருக்கிற இடத்துக்கிட்டே வந்து எங்க இருக்க இந்திரா, என்னாச்சு அப்படின்னு சொல்லி சத்தமா கேட்க, போயிடாத கௌதம், என்னை காப்பாத்து கௌதம், நான் எப்படியாவது எக்ஸாம் எழுதணும், அச்சோ உனக்கு நான் எப்படி புரிய வைக்க போறேன்னு தெரியலையே. இந்திரா அவங்க கையில் இருக்கிற வளையலெல்லாம் அப்படியே செவுத்துல வச்சு உடச்சு அந்த டோர் வழியா அடியில கீழே போடுறாங்க.
கௌதம் காலுக்கு தட்டுப்படுற மாதிரி. கௌதம் இங்க பாரு கௌதம், என் வளையல பார்த்து கேட்டியே, என் வளையல பார்த்து கண்டுபிடி கௌதம், எப்படியாவது நான் எக்ஸாம் எழுதணும், எப்படியாவது எனக்கு ஹெல்ப் பண்ணு கௌதம், ப்ளீஸ் கௌதம் அப்படின்னு தலையை வச்சு அந்த டோர்ல தட்டிகிட்டே இருக்க கௌதம் பார்க்க வரைக்கும் பார்த்துட்டு கீழே எங்காவது போயிருப்பாளோ, எக்ஸாம் ஹாலுக்கு போயிருப்பாளோ அப்படின்னு சொல்லிட்டு கீழே இறங்கி வந்துடுறாங்க. கௌதம் ஒரு பக்கம் அலைஞ்சிட்டு இருக்க இதையெல்லாம் பார்த்து ஹேமா, தீபா நீங்க செம ப்ரொஃபஷனல் தான், அங்க பாருங்க கௌதம் அலையிறத அப்படின்னு ஹேமா சொல்லிட்டு இருக்க. இன்னொரு பக்கம் ராகினி எங்க இவ கத்தி வெளியே வந்துருவாளோ, இவன் போய் கூட்டிட்டு வந்துருவானோன்னு நினைச்சிட்டே இருந்த, இதுக்கு மேல ஒரு யூஸ் இல்லை, வந்த வேலை சக்சஸ் அப்படின்னு ராகினி சொல்லிட்டு இருக்க. இருங்க இருங்க, எப்படியாவது யாராவது அவளை பார்த்து அவளை வெளியில எடுத்துருவாங்கல்ல, அப்ப அவ எக்ஸாம் போச்சேன்னு சொல்லி கத்தி கதறி அழுவாள், அதையும் பார்த்து ரசிச்சுட்டு போவோமே அப்படின்னு ஹேமா சொல்லிட்டு இருக்க. அதுக்கெல்லாம் சான்ஸே இல்லை மேடம், அவளை கண்டுபிடிக்கவே 4-5 நாள் ஆகும், அவளை கட்டின இடத்துல ஆள் நடமாட்டமே இருக்காது அப்படின்னு தீபா சொல்ல, ஆள் நடமாட்டமே இருக்காதா, அப்ப இது கொலைகேசா அப்படின்னு ராகினி கேட்க, மேடம் அந்த அளவுக்கெல்லாம் இல்லை மேடம், எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்க ஆசைப்படுறீங்க கொஞ்ச நேரம் இருந்து பார்த்துட்டு போங்க அப்படின்னு தீபா சொல்ல, கௌதம் தேடி தேடி அலைஞ்சு ஒரு இடத்துல நின்று யோசிக்கிறாரு. உள்ள யாரும் இல்லைன்னு அந்த அம்மா சொல்லிட்டாங்களே, இந்திராவை வேற எங்காவது அந்த ப்ரொஃபசர் மேடம் கடத்திட்டு போயிருப்பாங்களோ, ஆனா இந்திராவை எக்ஸாம் எழுத விடாம பண்றதுல அவங்களுக்கு என்ன லாபம், ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு கௌதம் யோசிச்சுட்டே நடந்துட்டு இருக்காரு. அச்சோ டைம் வேற ஆயிடுச்சே, கௌதம் என்னை வந்து காப்பாத்து கௌதம், நான் எக்ஸாம் எழுதியே ஆகணும் கௌதம், நான் இங்கே தான் இருக்க கௌதம், என்னை வந்து காப்பாத்து கௌதம் அப்படின்னு இந்திரா ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் எக்ஸாம் எழுதுறதுக்காக எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்திரா இது உன் கனவுன்னு எத்தனை தடவை சொல்லியிருக்கு இந்திரா, இப்போ எங்க இருக்க இந்திரா அப்படின்னு யோசிச்சுட்டு திரும்பவும் இந்திரா இருக்கிற இடத்துக்கே வந்து இந்திரா எங்க இருக்க எங்க இருக்கேன்னு கத்திட்டு இருக்காரு கௌதம். இந்திரா எப்படியோ கஷ்டப்பட்டு எந்திரிச்சு நின்று லைட் ஆஃப் பண்ணி போட்டுட்டு இருக்காங்க. பாரு கௌதம், நான் இங்க லைட் ஆஃப் பண்ணி போட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு இந்திரா யோசிச்சுட்டு இருக்க, கரெக்டா கௌதம்க்கும் ஃப்ரண்ட்ல ஒரு ஃபில்டர் வச்சிருக்காங்க, அதுல தெரியுது லைட் ஆஃப் ஆகி ஆஃப் ஆகி ஆன் ஆகுறது. உடனே திரும்பி கௌதம் அந்த டோரை காலால உதச்சு அப்படியே உள்ள போறாரு. இந்திரா என்னாச்சு, யார் இப்படி கட்டி போட்டா, இந்திரா அழாத, அதான் நான் வந்துட்டேல அப்படின்னு கௌதம் சொல்லிட்டு இருக்க, இந்திரா பயங்கரமா அழுது அப்படியே ஹக் பண்றாங்க. என்னாச்சு இந்திரா, யார் உன்னை இப்படி பண்ணது அப்படின்னு கேட்கவும், அந்த ப்ரொஃபஸர் என்னை கூட்டிட்டு வந்தாங்களா அவங்க தான் இப்படி பண்ணாங்க அப்படின்னு இந்திரா சொல்ல, இந்திரா டைம் ஆயிடுச்சு, இதை பத்தி நம்ம அப்புறம் பேசலாம், வா எக்ஸாமுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் இந்திரா கூப்பிட்டு ஹால் டிக்கெட் எடுத்துட்டு கிளம்பிடுறாங்க. கௌதம் இந்திரா ரெண்டு பேருமே எக்ஸாம் ஹால்குள்ள போய் மேடம் அப்படின்னு சொல்லி கூப்பிட அவங்களும் வந்து டைம் is over அப்படின்னு சொல்ல, மேடம் 10 மினிட்ஸ் தானே கொஞ்சம் யோசிங்க அப்படின்னு சொல்ல, இது ஒரு நாட்டோட முக்கியமான அதிகாரிகளுக்கான எக்ஸாம் அப்படின்னு அந்த மேடம் சொல்ல, மேடம் எல்லாமே புரியுது மேடம், அதோட இம்பார்ட்டன்ஸ் தெரிஞ்சதுனால தான் இவ்வளோ கெஞ்சி கேட்டுட்டு இருக்கோம், கொஞ்சம் எக்ஸ்கியூஸ் பண்ணுங்க மேம் அப்படின்னு கௌதம் சொல்லிட்டு இருக்க, பஞ்சுவாலிட்டி தெரியாதவங்கள எக்ஸாம் எழுதி என்ன மார்க் வாங்க போறாங்க, கிளம்புங்க அப்படின்னு அந்த மேடம் சொல்ல, மேடம் ப்ளீஸ் மேடம் எக்ஸாமுக்கு ஹெல்ப் பண்ணுங்க மேடம், இவங்க அந்த எக்ஸாமுக்காக ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணியிருக்காங்க, ராத்திரி பகலாக கண்முழிச்சு ரொம்ப கஷ்டப்பட்டு படிச்சிருக்காங்க மேடம், ப்ளீஸ் மேடம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுங்க மேடம் அப்படின்னு கௌதம் சொல்லிட்டு இருக்க, டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லி அனுப்பாம நிக்க வச்சு பேசிட்டு இருக்காங்க. லேட் ஆயிடுச்சுன்னு போக வேண்டியதானே, வந்ததே தப்பு, இதுல எல்லாத்தையும் வேற சொல்லிட்டு இருக்கான் அப்படின்னு ராகினி சொல்லிட்டு இருக்க, தீபா பார்த்தல நான் தான் சொன்னல நம்ம ஜெயிச்ச மாதிரி தான் இருக்கும், ஆனா கடைசியில அவ தான் ஸ்கோர் பண்ணுவா, இந்த முறையும் அப்படியே தான் ஆயிடுச்சு.
அப்படின்னு ஹேமா சொல்லிட்டு இருக்க, நீ கொஞ்சம் வாயை மூடுறியா அப்படிங்கிறாங்க ராகினி. மேம் நீங்களும் டீச்சிங் ஃபீல்டில் தானே இருக்கீங்க, உங்களுக்கும் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆகுறதுல எவ்வளோ கஷ்டம் இருக்குன்னு தெரியும்ல, தயவு செஞ்சு இந்த ஸ்டூடெண்ட்டை அலோவ் பண்ணுங்க மேடம் அப்படின்னு கௌதம் சொல்ல, அதெல்லாம் உங்களுக்கு தான் தெரியணும் மிஸ்டர், முதல்ல இடத்த காலி பண்ணுங்க, அப்புறம் டிஸ்டர்ப் பண்ணுறீங்கன்னு ஆக்ஷன் எடுக்க வேண்டியது இருக்கும் அப்படின்னு அந்த மேடம் சொல்ல, மேடம் ப்ளீஸ் மேடம் கொஞ்சம் அலோவ் பண்ணுங்க அப்படின்னு கையெடுத்து கும்பிட ஆரம்பிக்கிறாரு கௌதம். இரு கௌதம், எல்லாம் முடிஞ்சது கௌதம், வா கௌதம் அப்படின்னு இந்திரா கூப்பிட, ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் இது நடந்துருச்சு மேடம், ஆக்சுவலாக நாங்கள் போக வேண்டியது போலீஸ் ஸ்டேஷன் மேடம், படிப்பு முக்கியம் தான் நாங்கள் இங்கே வந்திருக்கோம், பேஷண்ட்காகவோ இல்லை குடும்ப கஷ்டத்துக்காகவோ இந்த படிப்பை படிக்கலை மேடம், மற்றவங்களுக்கு நல்லது பண்ணணுங்கிற ஒரே நோக்கத்துக்காக தான் இவங்க படிச்சுட்டு இருக்காங்க, ப்ளீஸ் மேடம் கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்க ப்ளீஸ் மேடம் அப்படின்னு கௌதம் சொல்லிட்டு இருக்க, இதெல்லாம் ரூல்ஸ்ல இல்லப்பா நீ வேற அப்படின்னு அந்த மேடம் சொல்ல, மேடம் இந்த உதவி மட்டும் நீங்கள் செய்யுங்க மேடம், கண்டிப்பாக நீங்கள் பெருமைப்படுற அளவுக்கு இவங்க நடந்துப்பாங்க, ப்ளீஸ் மேடம் அப்படின்னு கௌதம் சொல்லிட்டு இருக்க, இல்லப்பா என்னால் எந்த ரூல்ஸையும் மீற முடியாது அப்படின்னு அந்த மேடம் சொல்லிட்டு இருக்க, வேற வழியே இல்லாமல் கௌதம் அவங்க காலிலேயே விழுந்துறாங்க. மா என்னம்மா அவர் கொஞ்சம் எழுப்புமா அப்படின்னு அந்த மேடம் சொல்ல, மேடம் ப்ளீஸ் மேடம் இதுக்கு மேலே எனக்கு வேற வழி தெரியல மேடம் அப்படின்னு கௌதம் சொல்ல, ப்ளீஸ் மேடம் கொஞ்சம் எக்ஸ்கியூஸ் பண்ணுங்க மேடம், ப்ளீஸ் மேடம் ப்ளீஸ் ப்ளீஸ்னு இந்திராவும் கௌதமும் மாற்றி மாற்றி கெஞ்சுறாங்க. சரி உள்ளே போங்க, இவங்களை என் ஓன் ரிஸ்க்னால தான் உள்ளே அனுப்புகிறேன், இந்த பையன் இவ்வளோ கெஞ்சுறனால தான் இறக்கப்பட்டு விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே அலோவ் பண்ணிடுறாங்க அந்த மேடமும் இந்திராவை. சரி நல்லா எழுது அப்படின்னு சொல்லி விஷ் பண்ணி அனுப்பிச்சிடுறாங்க கௌதமும். இன்னொரு பக்கம் ராகினி குரூப் ஃபுல்லாக செம்ம டென்ஷனாக இருக்காங்க. எப்படி நடந்துச்சு, ஏதாவது ஒரு டைம்னா பரவாயில்ல, எல்லா டைமும் இதே தான் நடக்குது, அவள் மனசுல என்னதான் நினைச்சிட்டு இருக்கா, இப்படியே நம்பி நம்பி நான் ஏமாந்து போயிட்டு இருக்கேன், அப்படியே வர்ற கோவத்துக்கு அவளை அப்படியே அப்படின்னு ராகினி சொல்லிட்டு இருக்க, கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க, டயர்ட் ஆகாம அடுத்தது என்னன்னு பார்க்கலாம் அப்படின்னு ஹேமா சொல்ல, மேடம் எனக்கு தெரிஞ்சு எங்க பிளானை நாங்கள் சரியா செஞ்சுட்டோம் மேடம், ஆனால் அந்த பொண்ணு ரொம்ப ஸ்மார்ட்டாக தப்பிச்சிட்டாங்க, எங்கள் மேலே எந்த தப்பும் இல்லை மேம், நாங்கள் எல்லாம் கரெக்டாக தான் பண்ணோம் மேம் அப்படின்னு தீபா சொல்லிட்டு இருக்க. இப்போ என்ன ஆப்ரேஷன் சக்ஸஸ், ஆனால் பேஷண்ட் செத்துட்டாங்கன்னு சொல்ல வரியா, அட நீ வேற இடத்த காலி பண்ணு அப்படின்னு ஹேமா சொல்லிட்டு இருக்க, மேம் நாங்கள் நல்லபடியாக தான் எங்கள் ஒர்க்கை செஞ்சோம், கொடுத்த காசு திருப்பி கேட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து தீபா போயிடறாங்க. பார்த்தீங்களா எவ்வளோ ஸ்டைலாக தலையை சிலுத்துக்கிட்டு போறா, அவ்வளோ காசும் வேஸ்ட்டு அப்படின்னு ஹேமா சொல்லிட்டு இருக்க, ஏ என்னமோ உழைச்சி சம்பாரிச்ச மாதிரி பேசிட்டு இருக்க, எல்லாம் அக்கா காசு தானே வீடு அப்படிங்கிறாங்க ராகினி. ச்சே இவ்வளோ தூரம் வந்து சொதப்பிருச்சே அப்படின்னு ஹேமா சொல்ல, இல்லடி அடுத்த ஐடியா ரெடியா இருக்கு, இதுக்கு மேலே இங்கே நின்னா யூஸ் இல்லை, நேராக அக்கா கிட்ட போய் கௌதம் இங்கே தான் வந்திருக்கான்னு சொன்னா போதும் அப்படின்னு ராகினி சொல்ல, உடனே ஹேமா ஒரு ஃபோட்டோ எடுத்து காட்டுறாங்க இந்திராவும் கௌதமும் சேர்ந்த மாதிரி. அதை பார்த்து ராகினி ரொம்பவே சந்தோஷப்பட்டு நல்லா சூப்பராக அடுத்த ராகினியா ட்ரெயின் ஆயிருக்க, இப்போ நேராக வீடு தான், எந்த மூஞ்சி வச்சுட்டு அந்த இந்திரா வீட்டுக்கு வரான்னு நான் பார்க்குறேன் அப்படின்னு ராகினி சொல்ல, அத்தை பார்த்தா செம்ம டென்ஷன் ஆயிடுவாங்களே அப்படின்னு ஹேமா சொல்ல, அக்காவுக்கு பொய் சொன்னாலே பிடிக்காது, அதுலேயும் இந்திராவை சுத்தமாக பிடிக்காது, இந்திராவை நிரந்தரமாக பிரிக்கிறதுக்கு இதை விட வேற சான்ஸே இல்லை, நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. இந்திராவும் சூப்பராகவே எக்ஸாம் எழுதிட்டு இருக்காங்க. இதோட எபிசோட் முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.